நம்ம திரிசாவுக்கு தான் மொதல் விழுகுன்னு நினச்சேன். ஆனால் நம்ம நெத்தி போட்டுக்கு தான் மொதல் விழுகுது. பருவம் கரெக்டான பருவம். நம்ம நெத்தி போட்டு கரெக்டாக குட்டி போட்டு 40 நாள் கட்டு ஆட்டுக்கு விழுகுதுங்க. இங்கே வரு வீக்கெண்டு வரு யாரா நமக்கு போட்டி வந்துட்டாங்கிட்டு. சரி வாங்கடா வாடா, அவங்க கிளம்பிட்டாங்க. ஓடியா ஓடியா ஸ்கைபாலே என்னத்தை திண்டுக்கு இருக்கா? என்னமோ திண்டுக்கு. ஏய் கொடி எப்படி தின்றியா? நட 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 நட. பாதி பேர் அங்கே நின்றுக்குச்சு. ஓடு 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 நட நட வா ஓடியா நண்டே வா வா. நெத்தி போட்டு அப்படியே வா, நடந்துக்கிட்டே வா. இன்னைக்கு விட மாட்டேன் நெத்தி போட்டு, நீ விட மாட்டேன், நீங்கள் மாட்டேன். ஓடியா பழு நீ ஓடியா. ஓடு ஓடு ஓடு, இறங்க இறங்கு. உருண்டை கொடுக்க உருண்டை ஓடு. வர ஆத்தே ஆத்தே புளிய கிளம்ப போகிறாங்க. ஊற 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 இந்திரா மைக்கேல் மாண்டையா. ஒரு தடவை ஒரு தடவை ஒரு தடவை சொல்கிறா சொல்கிற பிரேக் இல்லடா எனக்கு. சொல்கிற ஓட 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 போகிறாங்க. வாரு என்ன ஓட்டம் வர்றாங்க தண்ணி குடிக்க. ஆத்தி கம்மா தண்ணி டேஸ்ட் வந்துருச்சு எங்களுக்கு. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். எல்லாரும் ஓடுங்க ஓடுங்க, நெத்து பிடிக்க ஓடியா ஓடியா ஓடியா. இன்னைக்கு நம்ம ஆரம்பத்தில் நெத்தி போட்டு தான் பருவமாக இருந்துச்சு. என்னன்னு நான் நம்பலை, நான் மனசு திரிசா தான் நினச்சேன். நான் நெத்தி போட்டு சரி வாங்க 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 நம்ம மேட்சில் ஆரம்பிப்போம். வெயிலுக்குள் ஒரு நிழல், என்ன ஒரு நிழல் அப்படியே அருமையாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு இந்த நிழல் நல்லா குளு குளுன்னு இருக்குது. ஆனால் இங்கே புல் இல்லை, வாங்க போவோம். என்னடா எப்போ பார்த்தா நெத்து உங்கள் மட்டும் எப்பறம் நெத்து டெய்லி உங்களுக்கு கிடைக்கிது? முடியாங்க நம்ம கடை வந்துருச்சா? நான் அடு வட்டியா நீ நெத்தி போட்டு விட மாட்டா. நீ நெத்தி போட்டு ஆனால் விழுந்துருச்சுங்க. இதுவும் ரெட்டை குறுக்கு, இதுவும் கடா ரெட்டை குறுக்கு, அதுவும் ரெட்டை குறுக்கு. அதனால் கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு இந்த வட்டமாக நெத்தி போட்டு ரெண்டு குட்டி போடுவான்னு நினைக்கிறேன். ரெண்டு குட்டி போட்டாலும் ஒத்த குட்டி போட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு மேட்ச் இருந்தால் போதுங்க. நான் பெரிய விலை கரெக்ட் தானே? எக்கு பொறி இதாண்டி தங்கம். அங்கே வாங்க ஓடியா ஓடியா. நெத்தெல்லாம் இல்லடி, இருக்கிற நெத்தெல்லாம் ஊந்துருச்சுங்க. நெத்து அடித்த காற்றுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இன்னும் ஒரு 2 வாரம் தாங்குங்க நெத்து. அதுக்கப்புறம் சீசன் முடிய போகுது. நம்ம ரெட்டை சொல்லி மாதிரி இப்போ செம்பிளி ஆடு கூட்டத்தில் ரெண்டு ஒத்த குட்டி இருக்குது, ரெட்டை சொல்லி மாதிரியே இருக்குது. ஆனால் இதுலேயே கரும்பூர் புளி புளியாக இருக்குது. அது செம்ம கலருங்க. இந்த மாதிரி குட்டிக்கு கரும்பூர் கட்டா வந்துச்சுன்னா வித்தியாசமாக குட்டி பறக்குங்க. வாரு என் சின்ன பிள்ளையிலே எல்லா புள்ளும் நொங்க நொறுக்கு கடிச்சு பழகிச்சுங்க. நல்லா எந்த புள்ளையும் கடிச்சு பழகிச்சு ரெண்டு பேரும். அவளுங்க வந்தார்களா. இனி அப்புறம் வளர வளர எல்லா மழைக்கும் வெயிலுக்கும் தாங்க ஆரம்பிச்சிடும். எல்லா புல்லும் கடிக்குதுங்க. வழி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் பெரிய ஆளாக்கிட்டே இருக்கான். இப்போ மைக்கில் விட கொஞ்சம் ஹைட்டில் இருக்கான். கபாலே இனிமே இவனும். ஆனால் இதுவும் அதுவும் முட்டாத நினைக்கிறேன், ஃப்ரெண்டாக வச்சுக்கிறோம். ஏன்னா இது ஒரு முட்டு முட்டுச்சுன்னா பயப்பில்லை. நம்ம கபாலி கீழே விழுந்துருவேன். ஆனால் கபாலி கொஞ்சம் வெடிப்பாக இருக்கான். ஓய் நோய் இந்த மொசலை பரட்டுற நாய் போகுது. என்ன வரி குதிரை பரப்புறான் பயப்படுறன்ட்டு ஓடுறான்னு பார்க்குறேன். இந்த அங்கிட்டு தான் போகுது. ஓடு ஓடு ஓய் ஓய் இப்படி சவுண்டு விட்டா இருக்கிற ஆடெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கும். உஷாராய் ஒன்று கூட ஒன்றாக்கிறோம். ஓய் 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 இந்த இந்த நாய் வருது. இங்கிட்டா ஓடி போச்சு. இந்தா போகுதுங்க, இந்தா போகுது. உங்களுக்கு தெரியுதா? இந்தா போகுது. ரெண்டுமே மொசை வரட்டுது. ரெண்டு ரெண்டு நாய் சேர்ந்து அதை ஒரு டீமாக சேர்ந்து இதா போகுதா? கொஞ்சம் போட்டு காட்டுறேன். இந்தா போகுது ஒரு. ஆனால் இதெல்லாம் தெருநாய், இதெல்லாம் குட்டியை பிடிக்காது, மொசலை தான் பிடிக்கும். ஆனால் தனியாக போச்சுன்னா இந்த மாதிரி எல்லாம் குட்டிகளை சின்ன குட்டிகளை சொல்ல முடியாது. செம்பிளி குட்டினா அவ்வளோதான், தூக்கிட்டு போயிடும். எதுக்கு உஷாராக தான் இருக்கணும். தூ தூ நாய் வருதுடா, சுக் சுக் சுக். பயப்படாமல் இருக்காங்க இவர். ஓய் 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 ஓய், பயப்பட மாட்டாங்க தே அவங்க மட்டும். அவங்க ஓடி போயிட்டாங்க பாரு, கண்டுபிட்டே பாரு. ஓய் அங்கே பாய், என்ன பயமா இருக்கா? குட்டிக்கு போட்டு ஓட்டாங்க. குடு குடு குடு. வாங்கடா, யாத்தே வருது வருது, யாத்தே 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 வருது. காது தாண்டி பறக்குது ரெண்டு பேத்துக்கு. காக்கா ரெக்க கணக்கா வச்சுக்கியுமே சத்தியாசமாக கத்திரியாடி நீ மட்டும். நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம திரிசா நம்ம தென்னாவட்ட கைட்ட இருக்கா. திரிசா பார்த்தீங்களா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்துருவா. இன்னும் ரெண்டுமே நீட்டு போக்கா இருக்க, கலர் தான் மாறி இருக்கே தவிர வளர்ந்துருவா. என்ன நம்ம தென்னாவட்டுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம். மழை தண்ணி அங்கெல்லாம் மழைங்காட்டிலேருந்து வந்து இங்கேயும் மழை தண்ணிக்குள்ளேயே கிடந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை செட் ஆயிடுச்சு. திரிசாக்கு இப்போ தான் வாழ்க்கை ஆரம்பிச்சுக்கிருக்கு. தடிக்கிட்டு காத்தடிக்கிட்டு திண்டுக்க ஒரு நெத்தா விழுகுது. கருக்கு முறு கருக்கு முறு தின்னு. உனக்கு நெத்து கிடைக்கலையா? நீ கேமரா முத்த இருக்க இரு வாரேன், உனக்கு நெத்து இருந்தால் பார்த்தாரேன். உடனே உனக்கு கிடச்சா? இங்கெல்லாம் முந்தி ஓடியான்ட்டாங்க. இங்கே ஒன்றும் நெத்து கம்மியாக இருக்குது. இந்த அந்த மரத்துக்கு போகணும், இல்லாட்டி எங்கிட்ட ஒரு மரம் இருக்குது. காலில் முள் இருக்குங்க. எடுத்து இன்னொரு முள் இருக்கோல குத்துது ரொம்ப அப்படியே நொன்றா. நான் தெரில, ஒரு 2 வாரத்தில் 2 முளை குத்து விட்டான். உனக்கு முட்டி போட சொல்லி கொடுத்துட்டாயிலா? முட்டி போட்டு தின்றுறா. இந்தா உனக்கு ஒன்று எடுத்துக்க, இந்த எடுத்துக்க. ஆ தின்னு. எங்கே வேர் is balloon boys? நீயும் செல்லப்பிள்ள தாண்டி, நீயும் தின்றி. பூச்சை உனக்கு எடுத்துக்க, பூச்சை கண்ணு மாய் காக்கா மாய் எடுத்துக்க. மைக்கேல் மண்டையா, மைக்கேல் மண்டையா உனக்கு வேணுமாடா? எத்தனை பேருக்குடா கொடுப்பேன்? ஒருத்தனை விட்டா ஒருத்தன் வரேன். இந்த இரு, எங்கிட்ட கிடக்கு. இந்தா மைக்கேல் கேட்ச் புரியா. வாடா வாடா வாடா, இந்த எடுத்துக்கிறா எடுத்துக்கிறா. இந்த இருக்குறா, கண்ணு தெரியலையோ? நல்லா கீரை சாப்பிடு, மீன் சாப்பிட்றா, கண்ணு நல்லா தெரியும்டா. தின்றா தின்றா. ஆட்டேன்றியா மத்தியா? நண்டை விட்டுட்டேங்க. வர்ற வழியே வந்தால் அந்த வேறு மரத்துக்கு ஓடிக்கிந்தா இந்த நண்டு பைபிளில் வரும்போதே தனியாக பிரிஞ்சு அது ஒரு ட்ராக்கில் ஓடி போயிடுது. அவளை தேடுறதுக்கே தனி ஒரு போலீஸ் படை தயாரிக்கணும் போல். பட்ட பட்ட ஓடி போயிடுறா. சோபா அவங்கெல்லாம் வந்தால் இல்லைன்னு சரி, அவளுக்காக தான் நின்றுக்கு இருக்கோம். பசங்க எல்லாம் வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. நடுத்தரு நண்டு சம்பவம் பண்ணுறதுலே இருக்குது. எங்கிட்ட ஓடி போச்சு. வந்துச்சு ஒரு மரத்தை பார்த்தேன், ஓடி போச்சு. ஆனால் கரெக்டாக எங்கேயாவது மோப்பம் பிடிச்சி, நான் எனக்கு மோப்பம் பிடிச்சிட்டே வந்துடுவேன். நம்ம பசங்க கிட்ட இருப்பேன்ட்டு. ரெண்டு பையன் உள்ள எப்படியாவது ஓடி போகுதுங்க. சரி நம்ம போய்கிட்டே இருப்போம். வருவான்னு நினைக்கிறேன். எங்கிட்ட கத்திக்கு வருவா, மேன்னு வருவா கத்திக்கிட்டு. அவளோட வெயில் இருக்குது, தாங்க முடியல. நாய் இருக்குது, அதுக்கு தான் பயப்படுது. ஆனால் நாய் சிக்க மாட்டான், அது தெரியும். கொம்பு வச்சு நல்லா முட்டுவான். எங்கிட்டோ தூரத்தில் சத்தம் கேட்குது. நண்டு பைவில் கத்துறா. அவள் தானே எனக்கு சரியாக தெரில. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எப்படியோ 1000 மீட்டருக்கு மேலே இருக்குங்க சத்தம் கேட்குது. எங்கிட்ட கத்தி வருவா. அந்த பாதையை பிடிச்சி நினைக்கிறேன். வடக்க போகிறான் நினைக்கிறேன். வடக்க சவுக்க நேரம் போகிறா. அங்கிட்டலாம் இருக்க மாட்டேன்னு அவளுக்கு தெரியும். ஆனால் அந்த மரத்தை பார்த்தா வரமாட்டா. வேறு ஆட்டு கூட போனாலும் போயிடுவா. எங்கிட்ட வேறு ஆடு கூட சேர்ந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நாய்க்கிட்ட மட்டும் சிக்காமல் இருந்தால் போச்சு.
நாய் தாங்க அதிகமாக இருக்குங்க. இப்போ வேட்டையாடுறாங்க நம்ம நாயெல்லாம். மொசம் அதிகமாக நிறையா வருதா, காட்டு மொசை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு 4 4 4 3 2 2 சேர்ந்துக்கிறோம். பயவுள்ள எங்கிட்ட எதுவும் காணோம். இல்லாட்டி இந்த மரத்துக்குள்ளே எதுவும் இருக்கானான்னு தெரில. ஆனால் எங்கிட்ட ஏதோ சத்தம் கேட்குதுங்க தூரத்தில். ஓய் நண்டே, எங்கிட்டு சுற்றி எங்கிட்டு அங்கிட்டு சுற்றி அங்கிட்டு சுற்றி இங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கெங்கே சுற்றி வர்றா நண்டு. வாடி தெனாவட்டா வர்றா. என்ன எல்லாம் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? கிட்ட பார்த்து ஒன்றும் தெரியாத மாதிரி வரா. அவர் எங்கிட்டு போய்க்கிருக்கா அவர். ஓய் நண்டே, ஏய் இந்தா, ஏய் எங்கெங்கே அது வாடு பயப்படாமல் போகிறாங்க. இவங்களும் பேசாம மலை காட்டில் ஏற்றி விட்ருவோம். அந்த மலை ஸ்கைஃபால் வந்துச்சுல ஒரு மலை, அந்த மலையை ஏற்றி விட்டுருவ வேண்டியதான். நல்லா மானு கூடியும் கரடி கூடி பன்னி எல்லாம் கூட சேர்ந்து ஒன்றா கேங் ஃபாலோ பண்ணுங்க. அது முடியல, வாங்க போவோம். இவளுக்காக எவ்வளோ நேரம் நானும் நிப்பாட்டி வைக்க. வெறும் பூவாக இருக்குங்க. நல்லா இதில் இந்த மரத்தை நல்லா ஏகப்பட்ட நேற்று சீமனத்து ஒரு பிஞ்சு இப்போ தான் ஒன்று ஒன்று வருது வேறு. இதெல்லாம் பிச்சு போட்டால் திங்க மாட்டாங்க. அது கொஞ்சம் தான் நல்லா முத்துனா கூட நல்லாயிருக்கும். இந்த பக்கம் அப்படித்தான் இருக்கும் போல், வெறும் பிஞ்சாக இருக்குது. வாங்க கிட்ட காட்டுறேன் பார்த்தியா, நல்லா பூவாக இருக்குது. இந்த பூ நல்லா திம்பாங்க, இது அதை விட நல்லா திம்பாங்க. ஆனால் கரெக்டாக இன்னும் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் ஆகும்னு நினைக்கிறேன். 10-15 நாள் ஆகும். இதெல்லாம் நல்லா காயாக வர நிறையா அப்படி லைட்டாக ஆட்டி விட்டா முது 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 விழுகும். போன வருஷம் நல்லா நிறையா இருந்துச்சு, இந்த வருஷம் இருக்கும். இந்த ஏரியாவில் இந்த 2 மரம் இந்த மரம் தான் இருக்குது. மீதி மரமே இது இல்லை, இதெல்லாம் வெட்ட வழி ஆகிப்போச்சு. இன்னும் கொஞ்சம் அதெல்லாம் முள்ளெலாம் இத்து போச்சுன்னா கிரிக்கெட் கிரவுண்ட் ஆயிரும். அப்புறம் அங்கிட்டு மட்டும் மரம் வளர்ந்துடும். இந்த இடையில சின்ன சின்னதாக ஒரு மரம் முளைக்குதுங்க. நாட்டுக்கருவில் நிறையா முளைக்கணும். நாட்டுக்கருவில் தான் முளைக்கணும். சீமக்கருவிலை விட நாட்டுக்கருவில் தான் நல்லது. மழைக்கு நிழலுக்கு நின்றுக்குருவோம், வெயிலுக்கும் நின்றுக்குருவோம். ஆனால் இது கறிக்கட்டைக்கு தான் லாக்கி. இந்த சீமக்கருவில் கறிக்கட்டைக்கு தான் யூஸு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு போதைக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரக்கு பாட்டில் பட்டை சாராயத்துக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இது அதிகமாக நாட்டுக்கருவில் பட்டையில் இந்த சரக்கு தயாரிக்கிறதுக்காக பட்டையை உரித்து போடுவாங்க அதில் மொதல் பட்டை சாராயத்துக்கு. இப்போ யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரில. அது பள்ளி வாள், அப்புறம் இன்னும் 2-3 பொருள் இதெல்லாம் போதை ஏறுறதுக்காக தான் நாட்டுக்கருவில் ஒன்லி. சீம கருவில் இது கறிக்கட்டைக்கு தான் லாக்கி, இது வேறு எதுக்குமே இல்லை. கறிக்கட்டைக்கு தான் யூஸ் பண்ணாங்க. அதிகமாக வெளிநாடு தான் கொண்டு போவாங்க தான். அதான் வெட்டி வெட்டி எவ்வளோ அழிச்சு அது அழிவே இல்லை. அதான் சீமையில் வளர்ந்தாலும் சீமை கருவில் வச்சிட்டாங்க. அது நம்ம நாட்டு இருக்கிறனால நாட்டு கருவில் வச்சிட்டாங்க அவ்வளோ. போயிட்டாங்க ஓட்டாங்க ஓட்டாங்க போயிட்டாங்க. மரத்தை பார்த்தாங்க. நானும் மடக்கி மடக்கி பார்த்தேன், அணைய மடக்க முடியல. தண்ணியை உடச்சி போட்டு வந்த மாதிரி வந்துட்டாங்க. வேறு யார் கடைசியில் ஒருத்தனை கூட காணாங்க. எல்லாம் அங்கிட்ட ஓடியாந்துருச்சு. இந்த இலையை பார்க்கும்போது தான் இதான் ஒரிஜினல் நாட்டுக்கருவுன்னு நினைக்கிறேன். அதான் ஒட்டாஞ்சேத்தி, அது டியூப்லைட். சைனாக்காரங்க எல்லாத்துலையும் டியூப்லைட் கண்டுக்கிறாங்க. இதுலேயும் டியூப்லைட்டை மரத்துலேயும் டியூப்லைட் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இதுதான் ஒரிஜினல் நினைக்கிறேன். இந்த இலை இந்த நெத்தெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. இதுலேயும் 3 வகை இருக்குன்றாங்க. இந்த ப்ரீடு தான் பட்டை சாராத்துக்கு தயாரிந்தாங்க மொதல் தயாரிப்பாங்க போல். இதுலேருந்து பட்டை எந்த பட்டைன்னு தெரில, உள்ளே இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பட்டையை உரித்து பட்டை சாராயத்துக்கு இதுக்குன்னு பள்ளி வால் இருக்குது. அதாவது பள்ளி வால்னா எப்படி தெரியுமா, இது தனியாக ஒரு வளர்க்குறாங்க அந்த பள்ளி. அதை வாழை கட் பண்ணி போட்டு அதனால் அதிகமாக பட்டை சாராயம் குடித்தா கல்லீரல் கண்ணு போகுமா, நுரையீரல் பாதிக்கிறோமா அப்போ இருக்க காலகட்டத்தில். இப்போ தான் பட்டை சாராயத்தை ஒழிச்சிட்டாங்களே. ஒழிச்சு புது புது ஐட்டமாக கொண்டு வந்து என்னென்னமோ பண்ணி வச்சிட்டாங்க பயப்பிள்ளைங்க இருக்கிற நாடெல்லாம். இந்த மரத்தை அதுக்காகவே வளர்த்துருக்காங்க. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக, ஏன் இந்தியா ஃபுல்லாக. இப்போ தான் பாதி ஏகப்பட்டு ஒளிஞ்சு வச்சு இப்போ வெறும் ஆட்டுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுது. நெத்துக்கு மட்டும், நிழலுக்கு, மழைக்கு, வெயிலுக்கு ஆட்டுக்கு தான் யூஸ் ஆகுது. இதான் ஒத்தாந்தச்சி நினைக்கிறேன். எப்படி கண்டுபிடிக்கிறாங்க தெரில, எனக்கு தெரிஞ்சு சொல்லுவாங்க, அது தெரிஞ்சு நானும் சொல்கிறேன். இந்த இலையை பொறுத்து கண்டுபிடிக்கலாம்னு நினைக்கிறேன். வர ராசாத்தி கடிக்கிறாடி, இங்கே வர்றி, எடுத்தாரண்டி, பயந்து ஓடி போயிட்டா. இந்த இருக்கு, இங்கே வர்றி, இந்த நீ தின்றி, நீ தின்னு, அட்டி அட்டி அட்டி, நீ செல்ல குட்டிடி, நீ செல்ல பிள்ளை ஆகிட்ட, நீ தாண்டி செல்ல பிள்ளை கடி, எப்படியோ அடிச்சு முடிச்சு முழிக்கிறேன் அப்படி இருக்கு. நீ தாண்டி தங்க பிள்ளை. இங்கே ஒரு ராசத்தி இருக்கா, ராசத்தியே உனக்கு மாடி இங்கே வர்றி, நெத்து பயந்து பயந்து ஒரு ரந்தா இங்கே வர்றி கிரிக்கிந்தா இங்கே வர்றி நெத்திரி நெத்து அவ ஓட்ட பிடிச்ச ஓடுறா, அவளா எடுத்தா தின்னுன்றா. என்ன பண்ணு உனக்கு வேணுமா? ஆரிக்கி பாண்டே பட்டக்கம்பட்ட ராமசாமி வாடா வாடா. இல்லைன்னா நெத்து இருந்தால் பார்ப்போம். ஒன்று இருக்குது, அவ்வளோதான் இருக்குது. தின்ற அளவுக்கு திண்டுக்காய். ஓடியா ஓடியா வாடா கம்பட்டி ராமசாமி, வா வா வா. முடியுமா வேணாமா? கரெக்டாக ஊமை சேர்ந்துடாப்பா, தின்னுடா நீ தின்னுடா. என்ன வர வர நெத்தெல்லாம் வேணான்றீங்க, நிறைய கிடச்சிச்சோ நேற்று. இன்னைக்கு நெத்து மழை பொழிகிறது. எடுத்துக்க, எங்கே ஆறு கொடுப்போம், நல்லா ஏதாவது பால் குடிக்கிற குட்டி கொடுக்கும். பலூன் வர பலூன் தான் நொன்றா. இந்தா பலூனே உனக்கு நான் தரேன் பாரு. இந்தா இந்தா உனக்கு ரெண்டு எடுத்துக்க, சின்ன வளர்ச்சிக்கு ரெண்டு. கால் வேறு உனக்கு முள் எடுக்கணும், முதல் போய் வயக்காடுக்கு போனால் தெரியணும். சரி இது சின்ன வளர்ச்சி கொடுப்போம். சின்ன வளர்ச்சி இந்தா நீ எடுத்துக்க. இந்தா இங்கே வர்றி நம்படி, நீ பேய கூட தும்பாளே அப்படி கறியேன். நம்ம ஊருக்கு பக்கத்தோட்டத்தெல்லாம் கொஞ்சம் பக்கத்து ஊர், நான் இப்போ கடைசியாக போயிருந்தேன் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி. அங்கே அவுரி பூன்னு கேட்டிருப்பீங்க. அவுரி இந்த ஆவாரம்பூ அப்படியே தோட்டத்தில் போட்டு கிட்டத்தட்ட 2 ஏக்கர் நெட்டாக அப்படியே நீட்டாக வளர்த்துருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஹைட் எல்லாம் இல்லைங்க, அது சின்னதாக இருக்குது. ஆனால் பூ பூத்துருச்சு. அது சிலது பூ வந்து மருந்து சர்க்கரை சத்துக்கு கொஞ்சம் கேட்குது போல, அதனால் அப்படியே மருந்து கொடுக்குறாங்க. அவுரி பூன்றாங்க, அது எதுக்குன்னு தெரில. அது நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஆனால் என்ன எதுக்கு யூஸ், சும்மா வெறும் பூவுக்கா இல்லை மருந்துக்கான்னு தெரில. அதை விட்டு நாங்கள் நிறையா இருந்துச்சுங்க. அப்படியே மஞ்சள் பூ அப்படியே சரியான 2 ஏக்கருங்க அவ்வளோ வளர்த்துனாங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ வெயிலையும் கூட ரெண்டாவது பூ பூத்துருச்சுங்க. நம்ம மழை டயத்தில் கரெக்டாக அந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் பூ பூத்து கொஞ்சம் இருந்துச்சு. மறுபடியும் பூ பூத்துதா பூ பூத்துருச்சுங்க. ஒரு வருஷத்துக்கு எத்தனை தடவை பூ பூத்து இந்த மாதிரி காய் விடுன்னு தெரில. நம்ம பசியில் பைப்பில் இந்த ஆவாரம் இதை கடிக்கிறியா நம்ம பூ கடா குட்டி, புது கடா குட்டி நல்லா கடிக்குது போய் உள்ள தின்னும் போல. மற்ற குட்டி அவ்வளோ தின்னும் போல, இலையை கடிக்கும். அதை நான் பார்த்துருக்கேன். நம்ம ஆடுக பூவை கடிக்குமே தெரியல. ஆனால் சக்கரை சத்துக்கு நல்லா யூஸ் ஆகுதுங்க. நல்லா பவராக கேட்குது ஆவாரம் பூவு. நிறையா போடுறாங்க விவசாயத்தில். நான் நேற்று தான் பார்த்தேன் சமீபத்தில். அங்கிட்டு சும்மா நிறைய பேர் பூ கேட்பாங்க, அது வேண்டா பிடிங்கி கொடுப்பேன். ஆனால் தோட்டத்தில் போடுவாங்கன்னு நேற்று தான் பார்க்குறேன். பட்டு 11 மணி ஆச்சு. அசை போட்டது போதும் மேலையா இன்னும் மேயாமலே திருறா. 11 மணிக்கு மேலே தான் மேயிற ஒரே ஜீவராசி தான் அசை போடுவா. வந்தோடனே ஆசை போடுற ஒரே ஆடு. நீ தின்னு அப்படி தின்னு, நீ அப்படி தின்னுனா நேற்று என்னமோ தொட்டு தொட்டு பார்த்துச்சு, இன்றைக்கி புகுந்து விளாடுது. இக்கு போடுறியா, இக்கு போடுவியா? ஆத்து ஆத்தாடி ஆத்தா இக்கு போட்டுருச்சுங்க. ஒரு நாள் பட்டத்துக்கு இருக்குங்க, இக்கு போட்டுருச்சு. அப்படி பரவாயில்ல. நீ ஆமாடா ஆமாடா, உனக்கு பேர் வச்சிரும்டா. இங்கே ஒருத்தி பாரு, செல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, 16 கேரட் தங்கம், நீ செல்ல பிள்ளடி. சரி வாங்க ஓடியா வாங்க, போவோம் போவோம் ஓடியா. முத வேலையாக வந்த உடனே வயக்காட்டுக்கு வந்தோடனே முதல் வேலையை நம்ம பலூனுக்கு காலில் முள் இருக்குது, அதை எடுக்கணுங்க. நேற்று ஒன்று இருந்துச்சு எடுத்து, இன்றைக்கி ஒரு சின்ன முள் போல் அதையும் எடுக்கணும். வேறு எடுத்தால் ரொம்ப தாங்கி நினைக்கிறேன், இல்லைன்னா அவளுக்கு சலம் கட்டிக்கிட்டே இருக்கும். முதல்ல எடுப்போம். மற்ற பசங்களாம் ஓடி போயிட்டாங்க. ஓடு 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 ஓடியா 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 பையன் ஓட ஓட வாத்தல வாத்தல. ஸ்கைஃபாலே ஸ்கைஃபாலே நெல் பறிக்கிருப்பா, நீ வா, நீ அவள் நெல் பறிக்கிருப்பா, ஓடியா வா, நம்ம போவோம். ஏன்னா வாங்க வயக்காடு பக்கம் போவோம். வீட்டில் ஒன்றும் இல்லை, வெறும் மண்ணு தான் இருக்குது. போ, அதுக்கு என்ன மின்னி கொலையாக திரும்பிங்க. ஓடு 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 டு டு ஓடு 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 ஓடு. ஓமசாய் ஓமசாய், what are you doing? ஓமசாய், what are you doing? துளசி திண்டுக்கிறியா? சளி பிடிச்சிருக்கா? ரொம்ப பனி விழுகிறதுனால சளி பிடிச்சிருக்கு. வா ஓமசாய் வா போவோம். இங்கே ஒன்றும் இல்லை, அதுக்கு அங்கே போய் திண்டாலும் ரெண்டு புல்லாவது வகுத்துக்குள்ளே போவோம். ஓடியா ஓடியா ஓடியா, ஒன்றும் இல்லைங்க. ஓடு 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 ஓடு. நீ ஸ்கைப்பால் கூட தெரியாத, ஸ்கைப்பால் வரட்டெல்லாம் பார்க்குது. ஸ்கைப்பால் நிற்க மாட்டா, ஸ்கைப்பால் ஆட்டுக்கு விழுந்துட்டான்னு நினைக்கிறேன். வேறு கடை அன்றைக்கி ஒரு நாள் வேறு கடை வந்துச்சுங்க, ஒரு கரும்பூர் கடை, அதில் விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதான் விரட்டிக்கு இருக்குது. இந்த பூச்சி தான் சிக்க மாட்டேன், பூச்சியை விடாத இன்னைக்கு. புடி பூச்சை, ஓடி போச்சு பூச்சை, ஓடு ஓடு. மைக் செட் திரிய ஓடுது நடுவில். குட்டியம்மா குட்டியம்மா. இன்றைக்கி நம்ம இடியமன் நியூஸ் வாட்ஸ்அப்பில் வானம் ஒரு சில இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்படும், ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும், ஒரு சில இடங்களில் மண்டையை பொழக்கும் வெயில்ன்றாப்புல. அதே மாதிரி இன்றைக்கி நல்ல மேகம் வந்திருக்கு. இப்படியே ஒரு 2 மணி நேரம் எரிஞ்சுக்க நல்லா இருக்குங்க. அப்படியே நல்லா மேய்ஞ்சிருவாங்க பசங்க. போயிட்டாங்க வருங்க, இங்கே ஓடி போயிட்டாங்க ஒரு ஸ்கைபால். அப்படியே அவளுக்கு காலில் சக்கரம் தான் இருக்கா, வேறு எது இருக்கான்னு தெரியல. வந்தோடனே உசுரை அப்படியே உசுரை எடுக்கிறா. அவள் போயிட்டா, அந்த மூட்டுக்கு தான் போகிறான். ஸ்கைஃபால் ஒருத்தி போதும் இருக்கிற ஆடை கெடுக்க எல்லா ஆடை கூட்டிட்டு வந்துட்டா. நல்லா ஆனால் தென்னா விட்டு நல்லா திங்க மாட்டா. இந்த போறியா மறிக்க பண்ணி போறியா அப்படியாம்பா, நீங்களும் வாங்க. இந்த மேட்டில் போய் ரெண்டு கொலையை திங்க விட்டு அப்படியே திரும்ப விட்டுருவோம். நல்லா வெயில் அடிக்காமல் இருக்குது. நம்ம மைக்கில் ஒரு 3 நாள் முன்னாடி இந்த விரிவு, இந்த மாதிரி விரிவுக்குள்ளே காலை கொடுத்தான். அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீங்கி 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 நல்லா பய வலிக்கு வலி ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாள் நல்லா தண்ணியை ஊற்றி கழுவி விட்டேன். இன்னும் கொஞ்சம் அந்த வீக்கம் குறையில போல ரொம்ப தாங்க ஆரம்பிச்சிட்டான். இந்த விரிவுக்குள்ளே ஓடும்போது காலை கொடுத்துட்டான். நல்ல வேலை ரொம்ப கால் ரொம்ப விழுந்துருந்தான், கால் பிசங்கி இருக்குங்க. லைட்டாக வீக்கமாக தான் இருக்குது, ரத்த வீக்கம், ரத்த கட்டு மாதிரியே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் இந்த என்னது நெல் உம்மியை போட்டு வச்சோம்னா கால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். ஏய் விக்கி பாட்டி, நான் போகிறேன் பாரு, நெல்லுக்கே போகிறேன். நில்றா, வாடா, அந்திரா, திரும்புடா திரும்புடா, ரிவர்ஸ் கியர் போட்டு திரும்புடா, வாடா வர்றா. ரிக்கி ரிக்கி பாண்டிக், எங்கடா வர? அங்கெல்லாம் போகக்கூடாதுடா. வடக்கம்பட்டி ராமசாமி, வடக்கம்பட்டி ராமசாமி, வடக்கு பக்கம் போடா. நேராக நெல் தாங்க போகிறேன், நெல் நெல்லுன்னு அலையிறாங்க. நேற்று மாதிரி நம்ம ரெட்டை சொல்லி அவார்டு கிணத்துல நேற்று இப்படி அசால்ட்டாக போகிறான், பயப்படாமல் போகிறாங்க. நேற்று ஒருத்தர் ஏற்ற சரியான கிணறு, பாறை கீரமாக இருக்குது, படிக்கட்டு இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு படிக்கட்டு நல்லா ஃபுல்லாக இல்லை. அது இப்படி பாரு, இப்போ மேலே தான் ராவுரா நேராக தான் அங்கே தான் ஒரு அந்த வரா வந்து திண்டுக்கிறார். ரெட்டை சுழி, இரட்டை இரட்டை சுழி, பலூன் பாய்ஸை பலூன் பாய் சாக்கடிக்கிறவர் என்ன தின்னுக்கிறிக்கா? சரி தின்னு தின்னு தின்னு. ரெட்டா கிணறு எட்டி பார்க்காத, ரொம்ப பெரிய கிணறு. கிணறுக்கிட்டே போகிறாங்க. அந்த அங்கே ஒரு ஆடு தெரியுதுங்க. இரு ஜூம் போட்டு காட்டுறேன். தம்பிதா அதை நான் ஊமுச்சி எனக்கு இருக்கு. நான் ஊமுச்சி நினச்சேன். நான் நம்ம ஊமுச்சி தான் நிற்கிறா. அவர் கிட்டே நல்லா தின்னுக்கிருக்கா. நான் ஒரு ஊமுச்சி சம்பவ மாட்டேன் நினச்சேன். இங்கே தான் ஆடு மயிறு. அவள் என்றைக்கும் என் கூடத்தை விட்டு நகர மாட்டாங்க. அவள் கரெக்டுங்க. அதில் கரெக்டாக இந்த ஒரு ஒரு சர்க்கிள்லேயே ஜூன்லேயே திரிவா. கைபால் நீ மேலே ஏட்டியா? ரெட்டை சொல்லி எனக்கா? பூச்சை பூச்சி என்ன ஓட்டம் ஓடுற? ரெட்டை என்ன நீ இங்கே தான் இருக்கியா நீ? ரெட்டை ரெட்டை சுழி மண்டையும் ஆளையும் பாரு, நல்லா மொட்டை மண்டையமா கிணறு பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்க. கீழே விழுந்துடாதீ. கைபால் வா, குடி அப்படியே கொண்டு வா, மைக்கில் வாடா. கொடி இந்த அளவுக்கு இருக்குங்க. லைட்டாக இதவே இழுத்து விட்டா போதும், வேறு எதுவும் வேணாம். நல்லா தும்பாங்க. லைட் லைட்டாக இழுத்து விட்டா அவடி எக்கு போட்டு தின்ற அளவுக்கு இருக்குது. பாரு மூட்டை கொடி இருக்குது. கொடியா நண்டே தின்றா அவர். அந்த கொடியை அப்படி தின்னுங்க. அப்பதான் கொஞ்சமாக வரும். நம்ம வந்தா இழுக்கிற மாதிரி நண்டே. அப்படி வா நண்டே. இந்த நண்டே என்ன வருது பச்சை பச்சைன்ற எல்லாம் ஓடியா. இந்த இருக்கு ஒரு நண்டே. இந்தா இங்கே வரு. இந்தா அப்படி கடி கடி விடாதீங்க, ஒன்றும் விடாமல் தின்னுங்க. என்னதான் அந்த ஓட்டை தெரியுதா? ஒரு சின்ன முள்ளுங்க அந்த இருக்குங்க. ஃபோக்கஸ் ஆயிரு ஃபோக்கஸ். இந்த சின்ன முள் அதுதான் பயப்புள்ள நொண்டை வச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா நடந்துருவோம் நாளைக்கு. 3 பேர் 3 குரூப் ஆகிட்டாங்க. அங்கிட்ட ஒரு குரூப்பு, இங்கே ஒரு குரூப்பு. இந்த ஊமச்சி தனியாக போயிட்டா நீங்கள் எல்லாம் படுக்கிறாங்க. நல்லா நல்லா வெயில் அடிக்குன்னு கொஞ்சம் நேரம் போட்டால் பாதி ஆள்லாம் ஓடி போச்சு. இந்த வர்றாங்க ஆளை காணோன்னு இப்போ தான் கத்தி வராங்க. இந்த வர்றாங்க நம்ம சின்ன குதிரை பெரிய குதிரை எல்லாம். இங்கிட்டு ஊமச்சி உள்ளே போயிட்டு கத்துறா, எத்தே அப்பே விட்டுட்டு போயிட்டாயிலே படுவாயிலாட்றா. இவ்வளோ காணாம போச்சு. கொஞ்ச நேரம் கத்தி குமிச்சு விட்டா. நீ நல்லா தூங்கிட்டியா அப்படின்னு? நல்லா தூங்கிட்டேன். வா போமா போய் தண்ணி ஊட்டி போனோம் ரவுண்டே. இங்கே ஒரு ரெண்டு அசை போடுது. அத்தே அத்தே என்ன மண்டே பார், மண்டே அசை போடு. அத்தே நீ என்ன நீ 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 நல்லா நெத்து கொடுக்கும்போது வரமாட்டேன்றேன். ஆனால் இப்போ நல்லா பாரு, வாய் எவ்வளோ மாறிக்குது. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்ட்டு அப்படி தின்றுக்கியாக்க. வரட்டும் வரட்டும் கபாலி, எல்லாம் நம்ம பசங்க தான். யாரை நினச்சி புதுசாக பார்க்குற? வாடா வாடா உமிச்சு மகனே, எல்லாம் ஓடியா ஓடியா வாங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. வரங்க வர பெரிய குதிரை எடுத்துட்டா இரு பழுன்னு கொண்டு எடுத்தப்போ இப்போ எல்லாத்தையும் முன் நீங்கள் முந்திக்கிட்டாங்க. முடியா பழுனே ஓடியா குட்டியம்மா குட்டியம்மா வந்ததுலேருந்து கொண்டு கொடுக்கல. குட்டியம்மா கொடு என்ன வேணாம்மா, புழு இருக்கா? சரி இருக்கு பாரு. நான் அப்படி தின்னு. குட்டியாம்மா குட்டியாம்மா கேட்ச். இந்த விழுந்துச்சு எடுப்பாளா? ஆ எடுத்துட்டா எடுத்துட்டா தின்ட்டா. ஓடி போச்சு ஓடி போச்சு. பண்ணி சரியான பண்ணிக்க. அது பாட்டுக்கு வந்துச்சு அங்கிட்டு இருந்து. ஏ ஆத்தே ஓடி போச்சுங்க. என்ன வேகத்தில் இருக்க பயப்பட ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்று கெட்டா பண்ணீங்க. ஒரிச்சிங்க ஒரிச்சிங்க நல்லா சரியான பண்ணீங்க. இங்கிட்டிருந்து வந்துச்சு அப்படியே முது மேய்ச்சிக்கு நெய் பயந்து உள்ள ஓடிட்டாங்க. நல்ல வேலை சரியான பண்ணி. நான் கூட நம்மளத்தை எதுக்கு வருதுன்னு நினச்சேன். நான் தூரத்தில் பார்க்குறேன், என்னடா கருப்பாத்த திங்க உருவம் வந்துக்கிறேன்னு பார்க்குறேன். என்னது ஒரு பதட்டமெல்லாம் அப்படியே நிற்கிறேன். பசங்க நெத்து போட்டு ரெண்டு சொல்லி ஓதா உயிரை கொடுத்து போடுறா ஆத்தே தூக்கிட்டு போகுதுன்னு. அது நம்மளை பார்த்துட்டு பிடிக்கி போட்டு போயிடுச்சு. சரியான வாங்க சுத்தத்தி நெஞ்சு இருக்குங்க. சரியான எவ்வளோ பெரிய கெட்டா பண்ணிக்கிட்டு சிக்குனா கைமா தான் நம்மளை நம்ம எஸ்கேப் ஆயிரும் அங்கிட்டு ஓடி போயிருப்போம். அடிச்சிலையே என்ன யாத்து மேய்ச்சிக்கு உசுறு போயிடுச்சு. எத்தி போட்டெல்லாம் காசு என்ன வகத்தில் ஒரு நெத்தி போட்டு கடைசியிலே அவன் கெடா பையன் ஓடி போச்சுங்க. தட்டி உரும்பா என்னடா வருதுன்னு பார்க்குறேன். அது மட்டும் நேரம் வந்துக்கிருக்கு, நம்மாட்டு மேய்ச்சிக்கிருக்கு. அது மாதிரி காற்று வாங்க போனேன்னு பாட்டு படிக்கிட்டே வந்துச்சு. நம்மளை பார்த்தா சரன்னு ஓடி போச்சு. மேய்ச்சிக்கிட்டேன் எங்கே தான் எங்கேருந்து ஓடியாண்டாங்க. கொஞ்சம் தான் உசுறு வந்துச்சு இந்த ஏரியா பக்கத்தில். அவையில உள்ளே ஓடி போயிட்டாங்க போய் உள்ளே. தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே தண்ணி எல்லாம் குறைஞ்சிரும் போல். ஏன்னா இது ஒன்று தான் குளு குளுன்னு தண்ணி இருக்குது. இதை விட்டால் நம்ம தண்ணின்னா வேறு எங்கேயும் கிடையாது. இந்த ஒரு மாதம் அடுத்த மாதம் பங்குனிக்கெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. இதெல்லாம் காஞ்சி போய் வெறும் தரம் மட்டும் தான் கடை இருக்கும். குடி ரெட்டை சொல்லி குடிச்சுக்க ரெட்டை சொல்லி ஓடியா ஓடியா. அங்கே வயக்காட்டில் பாதி பேர் தண்ணி குடிக்கல, பாதி பேர் அதை இங்கே குடிக்கட்டும். ஓடியா ஓடியா. நம்ம கெடா குடிச்சான்னு தெரியல. வா வா வா. இதில் பாருங்கள், தண்ணி ஓரத்தில் தூதுவளை வளர்ந்துருக்குந்தா. இது அங்கே தூதுவளை நல்லா இது நல்லா அப்படியே இலையை மட்டும் பிடிங்கி முள் இல்லாமல் பிடுங்கி அப்படியே காலையில் வெங்காயத்தோடு வதக்கி அப்படி சாப்பிட்டோம்னா சளி எதுவுமே வராதுங்க. நல்லா முடிஞ்ச அளவுக்கு இருந்தால் தூதுவளை திங்கிற அப்படி உனக்கு நல்லா சளி கேட்க முடியும். சளி கேட்க நல்லா நல்லா படர்ந்து வளர்ந்துருக்குங்க பாருங்க. அப்படியே கோலம் கணக்காக வளர்ந்து வச்சு கொடி கொடியாக வளர்ந்துச்சு. இப்போ தண்ணியை குடி, நீ ஏன் தண்ணி வேணாமா உனக்கு? வா இந்தா இந்தா இங்கிட்டு இருக்கேன் பாரு, இங்கிட்டு இருக்கேன். ஓடியா ஓடியா வெட்டு இங்கிட்டு வா. சரி நண்பா, நாங்கள் இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் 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 நம்புறேன். நான் ட்ரை பண்ண ஒரு ஜம்ப் பண்ணேன். இந்தோ இந்தோ ஏறு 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 ஏறு. நம்ம சின்னவன் என்ன கிட்ட வர மாட்டேன், கிட்ட வர்றான். அப்படியே இருக்குன்னு. அதனால் யாராவது புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக்காக போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் உங்களை சந்திக்கிறேன். பாப்பா பாய். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போகிறோங்க. நல்லா வரும் நம்பிருச்சு. அதனால் நான் நிப்பாட்டி நிப்பாட்டி பார்த்தேன், நிற்க மாட்றாங்க. வெயில் இப்போ தாங்க நல்லா அடிக்காமல் நல்லா குளு குளுன்னு இருக்குங்க. ஆனால் இப்போ வீட்டுக்கு போகிறேன். இப்போ தான் மேயர் டைம். ஆனால் வீட்டுக்கு வர்றாங்க. சரி பாப்பா, இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திப்போம். பாப்பா பாய்.